Hey guys, welcome to our channel Motivation Myself, Happy Mind, Healthy Body. ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம ஒரு கதை சொல்லி. ஸோ நான் ரீசெண்டாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஓகேவா? ஸோ ஃபுல்லாக அது என்ன கதை அப்படின்றத கேளுங்க. நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி பண்ணாத பண்ணுறாங்க பாரு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ சின்ன வயசுலேருந்தே இந்த பழமொழி நம்ம கேட்டிருக்கோம். அதுக்கு என்ன ரீசன் நினச்சிருப்போம்னா, பூசணிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்கும், அதை கொண்டு போய் நம்ம சாப்பாட்டுக்குள்ளே மறைச்சா மறையுமா? ஆனால் அதையே மறைக்க ட்ரை பண்ணுறாங்க பாரு, அந்த மாதிரி போய் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த கதை வந்து உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த பழமொழிக்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம கதையில் பார்க்க போகிறோம். சரியா? ஒரு ஊரில் செல்வந்தர் இருந்தாராம், ஓகேவா? அந்த செல்வந்தர் வீட்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் வசதி கம்மியானவர் ஒருத்தர் இருந்தார், ஒரு ஏழை இருந்தாராம், ஓகேவா? அந்த செல்வந்தருக்கு வந்து பூசணிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்குமா சாப்பிட்றதுக்கு. அந்த ஏழையோட வீட்டில் பூசணி விதை நம்மளாம் வீட்டில் போட்டு வச்சா அது வளரும் தெரியுமா? குடிசை மேலெல்லாம் அப்படின்னு நல்லா படர்ந்து போகும், காய் க நிறையாவே வந்து காய்க்கும். பட் இப்போல்லாம் வந்து சிட்டி லைஃப்பில் எங்கே அதெல்லாம் நம்ம பார்க்குறோம், பார்க்க முடியறதில்ல. பட் முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதையை போடுவாங்க, அது அழகாக கொடி படர்ந்து போய் நமக்கு காய் நல்லா நிறைய காய் காய்க்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஏழை வந்து அந்த வீட்டில் போட்டிருக்காரு. அது வந்து அந்த வீட்டுக்கு மேலே நல்லா படர்ந்து போய் கொடி நல்லா பூ எல்லாம் பூத்திருக்கு. இந்த செல்வந்தர் பார்க்குறாரு, அது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும் இல்லையா? வீட்டுக்கு மேலே ஃபுல்லாக அந்த கூரை மேலே ஃபுல்லாக கொடியாக படர்க்கும் போது பார்க்கவே அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அந்த பூசணி கொடியில் ஒரு பூசணிக்காயும் வந்து காய்க்குது, பிஞ்சு விட்டு நல்லா பெருசாக காய்ச்சிட்ருக்கு. அந்த பக்கம் போக வர பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே அது அழ அழகாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த ஆசை அது பார்க்க பார்க்க ஆசை வந்து இந்த செல்வந்தருக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு நாள் என்ன பண்ணார், யாருமே பார்க்கலன்னு நினச்சிட்டு அந்த பூசணிக்காய் பெருசாக அந்த பூசணிக்காவை பறிச்சிட்டாரு. பறித்து வீட்லேயே வந்து நல்லா சமைச்சு திருப்தியாக சாப்பிட்டாரு. இதில் என்ன ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, அவர் பறிச்சதை ஒரு சிலர் பார்த்துட்டாங்க, சரியா? ஸோ கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த செல்வந்தர் தான் வந்து அந்த பூசணிக்காவை திருடினாரு அப்படின்ட்டு. ஆக்சுவலி அவர் கேட்டு கூட வாங்கி இருந்திருக்கலாம். பட்டு என்னதான் கேட்டு வாங்கினாலும் காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த திரு திருடி சமைக்கும் போது ஒரு ஒரு சந்தோஷம் இருக்க தானே செய்யும். நம்மளும் எப்படி இந்த திருட்டு மாங்காய்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதை தெரியாமல் பறித்து சமைச்சு சாப்பிட்டுட்டாரு. அதுவும் தெரிஞ்சிடுச்சு. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பூசணிக்காய் திருடிட்டு இருந்தார்ல, பூசணிக்காய் திருடுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த பேச்சு எல்லா பக்கமும் வந்துடுச்சு. ஸோ காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னா, தினமும் ஏன்னா அந்த வீட்டையும் பார்த்துட்டே இருப்பாங்க எல்லாருமே. அந்த குடிசை வீடு ஏழை வீடையும் தெரியும், அந்த பூசணி கொடியும் தெரியும். ஸோ எல்லார் மைண்ட்லேயுமே வந்து அந்த பூசணிக்காய் இருந்தது திருடிட்டாங்க, இவ்வளோ பெரிய பணக்காரனா அந்த பூசணிக்காய் திருடிட்டாங்க திருடிட்டாங்கன்னு சொல்லி பூசணி திருடன் பூசணி திருடன்னு சொல்லிட்டு எல்லார் மனசையும் நல்லா பதிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே அந்த வீட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படி அப்படின்னா, பூசணி திருடன் வீடு, பூசணி திருடினார் அவர் வீடு அப்படிங்கிற மாதிரி ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரெகுலராக அப்படியே ஆக காலப்போக்கில் டே பை டே வந்துட்டு யாருமே அதை மறக்கவே இல்லை. ஏன்னா அந்த வீடும் அங்கேயே இருக்குது, அந்த பர்சனும் அங்கேயே இருக்காங்க, அந்த பூசணி கொடியும் அங்கேயே இருக்குது. ஸோ யாருக்குமே எதுவுமே மறந்து போகலை. யூஸ்வலாகவே நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கல இல்லை பார்க்கல அப்படின்னா நம்ம மனசு வந்து மறந்து போகும் இல்லையா? பட் இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே மறக்கலை. பூசணி திருடன் அப்படிங்கிறதே ஒரு நேமாக மாறிடுச்சு. இது இப்படியே காலம் போக போக எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணுறதுனா பூசணி திருடன் வீட்டுக்கு எதிர் வீடு, பூசணி திருடன் வீட்டுக்கு பின்னாடி வீடு, பூசணி திருடனுக்காக அந்த தெருவில் தான் இருக்குது எங்கள் வீடு. ஸோ அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அந்த செல்வந்தர் பூசணி திருடனார் பார்த்தீங்களா, அவருமே இறந்தும் போயிட்டார். அதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட அடையாளமாகவே அந்த பேர் அப்படியே நிலச்சி நின்றுச்சு. ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் தாண்டி அதை பார்க்கும்போது அந்த வீட்டோட பேர குழந்தைகள்லாம் வருவாங்க இல்லையா, இது என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றது தெரியாது. எதுக்காக இப்படி தாத்தா வந்து பூசணி திருடன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற போது அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த பேர் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சாமியார் கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி பேர் வாங்கி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து பூசணி திருடன்ற வீ பேரே வாங் வந்துடுச்சு, இதை நான் எப்படியாவது சரி செய்யணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து சாமியார் கிட்ட போயிட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பேரை குழந்தைய வந்து கேட்குறான். வளர்ந்து அவன் வேலைக்கு போயிட்டுருக்கான். அவன் வந்து கேட்குறான், இந்த மாதிரி அந்த சாமியார் கிட்ட இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நீ வந்து நிறையா சாப்பாடு போடு, அன்னதானம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பையனும், ஏன்னா இவங்க தான் ஆல்ரெடி நல்லா செல்வந்தர்கள் தானே, நிறைய பணம் இருக்குது. ஸோ இவனா என்ன பண்ணுறான், ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறான், அன்னதானம் போட ஆரம்பிக்கிறான். அவங்க வீட்டுக்கு வரவங்க, அந்த தெரு வழியாக போகிறவங்க, இல்லை யாராவது வேணும் பசின்னு சொல்லி வரவங்க எல்லாத்துக்குமே வந்து என்ன ஆகுது அப்படின்னா அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டான். So day by day day by day day by day ஒன்று ரெண்டு பேர் வந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அன்னதான கூட மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நாள் வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து அந்த வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு ஒரு பெரிய அன்னதானம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்லோவாக என்ன ஆகுது அப்படின்னா அந்த வீட்டை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா அந்த பூசணி திருடங்கிற பேரையே அவங்க மறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னதானம் நடக்குமே அந்த இடமா, அன்னதானம் போடுவாங்களே அவங்க வீடா அப்படிங்கிற மாதிரி பேர் காலப்போக்கில் வந்து மாற ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அந்த ஒரு கட்டத்தில் என்னாச்சு, அந்த பூசணி திருடன்ற பேர் எல்லாருமே மறந்துட்டாங்க. அந்த அன்னதானம் பண்ணுறாங்க, அந்த சாப்பாடு போடுறாங்களே அந்த வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த புதுசாக ஒரு ஐடென்டிட்டி வந்து அவங்களால க்ரியேட் பண்ண முடிஞ்சுது. ஸோ that வந்து என்னென்னா அவங்களுமே வந்து அந்த அன்னதானம் கொடுக்குறவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
சரியா? ஸோ இதுதான் வந்து முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இதுதான். அதாவது ஒரு தவறை எப்படி சரி பண்ணியிருக்காங்க, அந்த பூசணி திருடன் திருடின ஒரு தவறை வந்துட்டு அந்த பேரை மாற்றுறதுக்கு அவங்க அன்னதானம் போட ஆரம்பித்து அதுவே அவங்க ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கும் போது மனசார வந்து அவங்க வந்து எல்லோரும் விஷ் பண்ணி சந்தோஷப்பட்டு அன்னதானம் பண்ணுற வீடு அப்படிங்கிற பேரே மாறி இருக்கு. ஸோ இதுதான் வந்து செஞ்ச தவற அன்னதானம் போட்டு சரி பண்ணது, கவர் பண்ணாங்க, மூடினது அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் தான் இந்த கதை. முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை இதுதான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எது நீங்கள் அன்னதானமாக கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போதும்னு நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? இன்னும் இருந்தால் போதும், இன்னும் இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் இருந்தால் நல்லாயிருக்குமே, அது இருக்கா இது இருக்கான்னு நம்ம வந்து எதிர்பார்ப்போம். பட் ஃபுட்டு மட்டும்தான் நம்ம வந்துட்டு போதும் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு ரீசன். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கதை ஓகே, பழமொழி அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனுக்கான கதை தான் இது. இன்னொரு விஷயம் என்ன நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எந்த காரணத்தை கொண்டும் சாப்பிட்ற பொருளை வேஸ்ட் பண்ணவே கூடாது. எந்த காரணத்துக்கு கொண்டும் அது ஒரு ஸ்பூன் சாதமாக இருந்தால் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒன்று குப்பையில் போகுது அப்படின்னா கண்டிப்பாக அது கெட்டு போயிருக்கும், அதை வந்து நம்மளால் சாப்பிட முடியாதுங்கிற சுச்சுவேஷன் வந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம குப்பையில் போடணுமே தவிர சாப்பிடக்கூடிய பொருள், கெடாத பொருள் எதையுமே வந்து தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி சாப்பாடு கிடைக்காம உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்மக்கிட்ட நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப அலட்சியமாகவோ டேஸ்ட்லாம் பிடிக்கல அப்படிங்கிறதுனாலையோ எந்த க ஹோட்டலுக்கு போனாலும் எங்கேயுமே எப்பயுமே சாப்பாட்டு பொருளையும் தண்ணியையும் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மனசில் நல்லா பதிய வச்சுக்கணும். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே குழந்தைங்களுக்கு சொல்கிறது அதுதான். ஸ்பூனில் கூட, அதாவது டிஃபன் பாக்ஸில் கூட ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சம் தானே இருக்குது, அந்த ஒட்டிகிட்டு இருக்கும் சாதம் அதெல்லாம் தானே இருக்குது அப்படின்பாங்க. பட் அதை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஏன்னா எந்த ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸுமே வந்துட்டு ஈஸியாக விளைஞ்சிடாது. அதுக்கு பின்னாடி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது, இயற்கையோட அவ்வளோ ஒரு சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் ஒரு உணவுப் பொருளை நம்ம விளைவிக்க முடியும். அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஃபுட் பொருளை வச்சு நம்ம நிறையா டிஷ்ஷஸ் நம்ம செய்யலாம், வேறு வேறு விதமாக நம்ம சாப்பிட முடியும். பட் அந்த உணவுப் பொருள் பேஸ் அப்படிங்கிறது வந்து இயற்கையால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அது கூட நம்ம அவ்வளோ ஒரு உழைப்பு போட வேண்டியிருக்கும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் ஒரு சாதத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாகவும் இந்த கதை மூலமாகவும் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த கதை எப்படி இருந்தது, இந்த கதை நீங்கள் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சூப்பர் சந்திக்கலாம். Tata, bye bye. So இதுதான் முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை, அந்த பழமொழியோட கதை வந்து இதுதான். Thanks for வாட்சிங். நம்ம நிறைய பேசுவோம். நம்ம சேனலில் மோட்டிவேஷன் மைசெல்ஃபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, take care.